அரசாங்க அமைச்சர் யாரும் இல்லையா?
ஏன் அதான் தெரியல,
கொண்டு போய் குழியில மூடி வச்சுட்டாங்களா?
புரியுது புரியுது.
அமைச்சர் எங்க போயிட்டான்?
அம்மா பெரிய உருவம் தடி போட்ட மாதிரி நிக்கிற தூக்கி போடாங்க.
ஓ, நீங்க தான் அரசாங்கத்து அமைச்சரா?
இல்ல, ரெண்டாவது பகவடா
பகவடையா? அமைச்சரா என்று தெரிவித்தேன்.
முதலமைச்சர்
முதலமைச்சரா? எரு தொலைப்ப கத்திய.
தொடர்பு கட்டியா.
அப்புறம்
ஹலோ மீ சலோ மீ எங்கே போறீங்க? ஏன் உங்கள் கோபம் கொஞ்சம் இருங்க. ஹலோ மீ சலோமி எங்கே போறீங்க?
ஹலோ எங்கே போறீங்க? ஏன் இந்த கோபம் கொஞ்சம் இல்லைங்க. ஹலோ
இல்லையா அந்த கதையாரன் தான் புள்ள இவன் பார்த்தா எங்கள் ஆயா பிள்ளைங்க தான் வருது.
தன்னந்தனியாக போகாதீங்க, உங்க தர தர உடம்புக்கு ஆகாதுங்க.
வீட்டை போய் துரத்து விட்டு வர போகிறேன் நான் துறைக்கு போகிறேன்.
தன்னந்தனியாக போகாதீங்க, உங்க தர தர உடம்புக்கு ஆகாதுங்க.
போட்டு ஒரு புடவை துண்டை போட்டு ஒரு போட்டோ எடுத்துக்கலான்னு இருக்கேன். எங்கள் ஆயா பிள்ளைங்க இருக்குது.
வழி துணையாக
அவன் தான் ஆடே விடாம அவனுக்கு திருப்பி கட்டணும் உட்காந்து பாருங்க.
இந்த வாழ் வரேன்னு பண்ணாதீங்க.
இந்த மாதிரி திருப்பி கட்டி காலைல காசு வாங்கல படுற பாடு அவனுக்கு தான் தெரியுது.
என்ன டான்ஸ் அது?
கண்ணழகை கண்டா கூட்டம் சேருங்க, காலையர்கள் மனதில் ஆசை தோணுங்க. கண்ணழகை கண்டா கூட்டம் சேருங்க, காலையர்கள் மனதில் ஆசை தோணுங்க. மாப்பிள்ளை போலே நான் வரும் போது பார்ப்பவர் உள்ளம் மாறாதுங்க. அல்லோ எங்கே போறீங்க? ஏன் இந்த கோபம் கொஞ்சம் இல்லைங்க? ஹலோ எங்கே போறீங்க?
முடிஞ்சுதா? ஆஹா தம்பி, சபைக்கு ஒரு பெண்ணு வந்தா தாயை போலவும் தங்கை போலவும் பாவிக்க வேண்டுமா?
ஓ ஆ நாங்க ஆமா, அக்கா தங்கச்சி பாப்பா இப்படியே பார்த்துட்டு போறோம்.
ஆமா. இப்ப பாண்டிய பாட்டு அதெல்லாம் சித்தாத்தம் பெரியாத்தா அக்கா தங்கச்சி அவகிட்ட போய் பாரு.
ஆ ஆஹா
நீ நினைக்கிற மாதிரி இப்படி நான் கிடையாது.
ஆ ஏன் ஏன் நீ அம்மா ஒருத்தி.
என்ன ஏன் கள்ளத்தாரைய கூடையாலே கண்ட பெண்களை பார்த்து மயங்காலே. கவியா உனக்கு தானே பாட்டு.
ஓ ஆஹா
கள்ளத்தாரைய கூடையாலே கண்ட பெண்களை பார்த்து மயங்காதே. உன் தந்தை தாயாரை ஊதைக்காதே தம்பி தர்தலை எடுக்காதே,
தாயார உரைக்காதே தம்பி தர பெயர் கெடுக்காதே.
தம்பி தன்னால கையர் எடுக்காதே. ஏய், எந்த பெண் வேஷம் வந்தாலும் அடக்க ஆச்சாரத்தோட பேசினா இடம் பொருள் ஏவல்.
ஆ ஆ ஆமா
யார்கிட்ட எத்தன்மை போல பேச வேண்டும் அத்தன்மை போல ஒரு ஆணா பிறந்தவங்களுக்கு 3 இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ என்கிட்ட மூணு மூணு இருக்கணும்.
இருக்குதா வாங்கிட்ட? என்ன 3?
நீ ஆ ஆ
ஏய், 3ன்னா அது கிடையாது கம்யூனிட்டி. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு கண்டிப்பா இருக்குதா?
அந்த கட்டுப்பாடு வாங்கிட்டு இருக்குதா? ஒரு பெண்ணா பிறந்தவங்களுக்கு 4 இருக்கணும்.
ஆஹா உங்களுக்கு ஆமா உண்மைதான்.
4 என்ன இருக்குது?
4 அச்சம், ஞானம், பயற்பு.
அச்சம், மடம், ஞானம், பயப்பு.
பயற்பு அது பயற்போ உன் பழுப்போ
இது 4 எங்க கிட்ட இருக்குது. அடிச்சனா எகிடும். 3
அவ்வளோதான் கொலகேசு.
ஏதாவது போ.
அடிச்சாலும் குறை சொல்ற.
இந்த தேர் மாதிரி பேசக்கூடாது.
ஏன்
அதான் பேச கோபம் வந்துடும் எனக்கு.
கைய வச்ச
ஏன் என்ன என்ன
ஆஹா
கைய வச்ச.
அரசாங்க அமைச்சரு எடுக்க பிடிக்க வைக்க தொடைக்க அத்தனை வேலைக்கு நீங்க தானே?
ஆ ஊரே வேலையும் நான் தான் செய்கிறேன் வாங்க.
அப்புறம் என்ன எடுக்கிறது வைக்கிறது?
ஆ இப்போ 6 மாசமே எடுத்து கிடையாது, வைக்கிறதோடு சேர்த்தான்.
அப்படியே வச்சு கீச்சிருவோம் பாரு.
அவ்வளோதான், மறக்கத்தில்ல.
அதை கொஞ்சம் அங்கே வையா, இதை கொஞ்சம் இங்கே வையா.
ஆஹா, அதனால நீங்க நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் கிடையாது.
ஆ ஆஹா
ஆளு மேல கண்ணு தோல் மேல துணி போட்டு முன்னாடி வந்து பாப்பாரு, அவகிட்ட வச்சுக்கோ.
ஆ ஐயோ
அம்மா பாப்பாத்தி கொல்லூர் ராசாத்திடா, என்கிட்ட வச்சுக்கிட்டுனா இந்த காலில பொட்டு வைப்பேன், இந்த காலி பூச வைப்போம் உனக்கு.
my God. ஆஹா இப்போ வேணும் சொன்னேன், வேணும் சொன்னேன். மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும். Be careful.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை கிடக்குது?
பாட்டுக்கார பிள்ளையா இருந்தாலும் மரியாதையா பேசு.
என்ன பொறுக்கி
ஆறு ஆறு போட்டுக்கிட்டா அப்பா ஏப்பர்.
வாத்தாக்கத்தால பல்லு கொட்டுக்கு அடக்காம
நாங்களே மெட்ராஸ் ரவுடியா இருந்தாலும் ஐயோ
என்ன ரவுடி? என்னடா ரவுடியா இருந்தானா?
ஆ ஏய் பேசுற ரவுடியா.
சரி, அது போல புகட்டும்.
ஆ ஆஹா ஆமா ஆமா.
அகட விகட வார்த்தை வேண்டாம், வீண் வார்த்தைக்கும் இட வேண்டாம். சபையை பார்த்தமையா, இது எப்பேற்பட்ட சபை?
ஆஹா தெய்வ கடாட்ச சபை.
இதை போல் சபை எங்கெங்கு பார்க்கலாம்?
ஆ இதா 12:30 மணிக்கு மேல் டாஸ்மாக் கடை பார்க்கலாம்.
ஏய், கூட்டத்தை போய் டாஸ்மாக் போய் சேர்க்கிற பத்தியா?
அம்மா இது கீழ்நாடுமா, உள்ள கவுந்த சபை, அம்மாவுடைய சபை.
ஆஹா, கீழ்நாள்ல டாஸ்மாக் தான் போவாங்களா? அப்படி இருந்தாலும்
ஆஹா எவ்வளோ அடக்க ஆச்சாரமாக செஞ்சுட்டாங்க பத்தியா?
ஏண்டா போலாத்தான் வெளிநாட்டுல பார்க்க மாட்டாங்களா?
ஓ ஏன் பாப்பா
தேவலோகத்திலே கூடுவது, தில்லையிலே கூடுவது, டில்லியிலே கூடுவது.
தேவ சபை, சட்ட சபை, அதான் சட்ட சபை.
தில்லையிலடா, தில்லையில கூடுவதுன்னா கனக சபை.
ஆ நடிகர் சபை. ஆ ஆஹா இது நாடக சபை.
இன்னைக்கு கூடிருக்க முடியாத சபை நாடக சபை.
ஆ
எந்நாட்டுக்கும் பொன்னாடக விலகி வரக்கூடிய அருமையான புண்ணியக்ஷேத்திரம் நாம் தாய் திருநாடு.
ஆ ஆ நாடு.
இதுதான் வழி சோதனை பாளையம்.
ஆ பாளையம்.
இந்த நன்னகரத்தில எதற்காக தெருக்கூத்து தம்பி?
ஆ சாராங்களை குற்ற விட இந்த கேடு மாதிரி பேச எனக்கு இதுக்குதான்
ஓடு. உன் புத்தி அதுலதான் போமா.
அப்பா
சும்மா அதே சொல்லிட்டு இருக்காத, எத்தனை வாட்டி சொல்றேன்.
மகமாரி அம்மனுக்காக தான் சொன்னேன். அதானே சொன்னேன் முத்து மகமாரி அம்மன்னு
முத்து மகமாரி அம்மனுக்காக அபிஷேக ஆராதனை செய்து நீ எதுக்கு வந்துக்கிற?
பாரு மறுத்து வச்சு கேட்டா ஆ ஓ ஆமாம்மா இதை சொல்லு.
சொல்றது தானே வந்திருக்கிற, அப்புறம் என்ன? அபிஷேக ஆராதனை செய்து அம்மனுடைய திரு அருளை பெற வேண்டும் என்று இந்த வழி சோதனை பாளையத்துல தெருக்கூத்து நாடகத்தை ஏற்படுத்தியுள்ளார்கள்.
ஆ ஆஹா ஆ ஆ ஆமாம் அம்மா.
மாணிக்க வினய மரகத பதுமையே, வைரத்தில் தோய்ந்த மனமே, பதங்கமா முனிவரின் மாதுளன் செல்வியே, மாதுளன் சிவந்த விழியே, ஆணை பொன்மேனியாக அரியா சனத்தில் அரசாள வைத்த தேவியே, இந்த அறியாத நெஞ்சில் ஓம் என்ற எழுத்தை பிரணவம் தந்த மாறி அமருடைய அனுகிரகத்தினாலும் அம்பாளுடைய அனுகிரகத்தினாலும் நம்மள யாரு சுதந்திர பறவை.
ஆ மனவே ஆ ஆ பிஏ ஆ ஆ தேவியே ஆ ஆ அந்த மாதிரி ஆ ஆ சுதந்திர பறவைகள் ஆ ஆ ஆமா
இன்னைக்கு இந்த ஒரு நாடகத்தை முடிச்சுட்டு நாளைக்கு செஞ்சி பக்கம் போறோம். செஞ்சி பக்கம் முடிச்சுட்டு விழுப்புரம் பக்கம் கல்பட்டு அப்படியே நாடகத்தை நடத்தி கொண்டு வரக்கூடிய சுதந்திர பறவை வாழ்ந்து கொண்டு வரோம்.
ஆஹா ஆ ஆ உண்மைதாம்மா.
சபையில் அமர்ந்திருக்காங்களே, யாரு அமர்ந்திருக்காங்க?
ஆ தாய் தந்தமார்கள் கற்றுள்ள வெளியோர்கள் மாதா பிதா குருதெய்வம்.
அன்புள்ளம் கொண்ட அருமையன் தாய் தந்தை மர்களுக்கும் கற்றறிந்த கலை அனவான்களுக்கும் நாடக ஆசிரியருக்கும் நாடக குழுவினருக்கும் உங்களுக்கும் அடியேன் மனம் கனிந்த வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சபைக்கு முன் பிறந்தனே, நான் யார், என் நாட்டை சேர்ந்தவன், என் விளக்கம் என்ன, என் பேர் என்ன, கல்யாணம் ஆச்சா ஆகலையா, என்ன கேட்டு எனக்கு கம்முனாட்டி
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ கேட்டீங்களா? அப்புறம் கம்மியாச்சுன்னா என்ன என்ன ஆச்சுக்கிறீங்க?
ஆம்பளை தண்ணி அப்புறம் நான் பொம்முனாட்டி நான் சொல்றேன்.
ஆ யார் எந்த ஊர் உன் பேர் விளக்கமா தென்னும் தெய்வ கதை கூர்.
ஆஹா வாங்க சொல்றேன். இவன் நானிலம் புகழ் சிங்காரி, அம்மன் நல மகாராஜன் சாரி, இவன் நானிலம் புகழ் சிங்கா, அந்த நல்ல மகாராஜன் சாரி, புகழேந்தி அம்மன் வந்தே அந்த வானுலா விடுவானவை போல, வானுலா விடுவானவை போல புகழேந்தி மாறி நான் வந்தேன் வந்தேன் நீதோ அவனை புகழேந்தியால் புகழேந்தியால் வர்ண கிளிய போல, வர்ண கிளிய போல இவளாம் தான் பெருகிய சுந்தர ரூபி, அந்த பெருகிய சுந்தர ரூபி, அந்த பெருகிய சுந்தர ரூபி கண்ணமுலாவிய மலனை தாவி. அழகேசா எப்படி விளக்கம்?
அம்மா, உன் பேர் தானே புகழேந்தி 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 பேர் வச்சுக்கிறாங்க பாடுறாப்பா. உன் பேரு பூ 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 புகழேந்தி.
எப்படி நல்லா சொல்லிட்டு பழகுது.
அருமையான பேருமா.
புகழேந்தி அப்படின்னு பேர் மட்டும் தான் தெரியும்.
ஆஹா, ஆமா.
நான் எங்கு பிறந்தேன், யாருக்கு மாலையிட்டேன் தெரியுமா?
ஆ, சொல்லியம்மா.
தேசம் என்பது 56 தேசம்.
ஆ, தேசம்.
56 தேசத்திலே நிகரற்ற நாடு.
ஆ ஆ ஆ ஆஹா, ஆமா.
நாங்கள் பிறந்த நாடோ நான் பிறந்த நாடு விதர்ப்ப தேசம். எப்படி விதர்ப்பபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய பீம மகாராஜனுக்கும் என் தாயாருக்கு விளங்கி வரக்கூடிய கோகிலாவதி அம்மையாருக்கும்
விருப்பப்படி பட்டணம். ஆ ஆஹா, கோகிலா வரைக்கும். ஆ, ரெண்டு பேர்.
கோகிலாவதி அம்மையாருக்கும் நாங்களும் ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் இரண்டு செல்விகள் பிறந்தோம்.
ஆ ஆ ஆஹா, ஆ, ஆமாம்மா.
யாரா தெரியுமா?
ஆ ஆ ஆ, தமிழந்தி.
என் அக்கா கற்பின் சிரோன்மணி தமையந்தி, இரண்டாவது புகழேந்தி.
ஆஹா, ஆ ஆ, யாருக்கு?
வெகு நாட்களாக டேய் திருமணம் யாருக்கு திருமணம் செய்தோம்? அவ சத்தியம் தவற மன்னர்
ஆ
அந்த உத்தமர் தனக்கு தேவி. அவ சத்தியம் தவற மன்னர் அந்த உத்தமர் தனக்கு தேவி. அந்த உத்தமர் தனக்கு தேவி. அக்கா தங்களுக்கு இரண்டு பேர்களும் யாருக்கு மாலைட்டும் தெரியுமா?
ஆஹா, யாரம்மா?
நிடதபுரி ஆண்டு வரக்கூடிய இந்த சக்கரவர்த்திகளே 7 சக்கரவர்த்தி இந்த உலகத்துல நவகண்டத்துக்கு அதிபதி.
ஆஹா, ஆ, ஆமா. ஆ ஆ, நல சக்கரவர்த்தி.
எங்க வீட்டுக்கார் தான் நல்ல சக்கரவர்த்தி, நல்ல மன்னன்.
ஆஹா, ஆ, ஆமா.
அப்பேற்பட்டவருக்கு எங்க அக்கா முதல் தாரம். யாரு?
தமயந்தி.
தமயந்தி.
ஆ ஆ ஆஹா,
அவளை திருமணம் செய்து வைத்து வெகு நாட்களாக பிள்ளையே கிடையாது. பின்பு நான் வந்து காலடி வச்ச நேரம் பரம கடவுளுடைய அருளினால் அழகான ஒரு பிள்ளை, ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் அழகு வாய்ந்த பிள்ளை நளாயினியை பெற்றெடுத்தோம்.
ஆ ஆ ஆ ஆ, என்னாகுமோ? ஆ, ஆமாம்மா.
யாரு?
ஆ, நளாவண்டி.
நலாங்கனிலோட நளாயினி.
நளாயினி. ஆ ஆ,
நளாயினி பெற்றெடுத்து சீரு சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வரோம்.
ஆமாம்மா.
இப்ப என் மகளாகிய நளாயினி ஆழக தலை படுத்துக் கொண்டு வருகிறார் ததி பருவத்துல.
ஆ, ஆமா. ஆஹா, ஆ ஆ ஆ, அம்மா.
ஆமாப்பா. அப்படி இருந்தாலும் அக்கா வரும் கட்டளை அறிக்கை செய்துவா.